அறிவு நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். என்னுடைய குலதெய்வ கோவில் பெருவிழா நாளை நடக்குது. நாளை செவ்வாய், புதன், வியாழன். செவ்வாய்க்கிழமை தான் ரொம்ப சிறப்பான விசேஷம் நடக்குது. மதியானத்துக்கு மேலே. சாயங்காலம் எங்களுடைய குலதெய்வத்தோட வாகனம் வருது. இரவு கரகம் ஜோடிச்சு கரகம் வருது. இதை ஏன் அன்பர்கள்ட்ட சொல்கிறேன் அப்படின்னா, முகமறியாமல் யாருன்னே தெரியாமல் வெறும் குரலை மட்டுமே நம்பி, என்னுடைய குலதெய்வத்தோட அருளால் அந்த குரலை மட்டுமே நம்பி அறிவு நண்பர்கள் இந்த குலதெய்வத்துக்காக உங்களால் முடிஞ்ச காணிக்கை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு கைமாறா என் குலசாமி உங்களை காத்து நிற்கணும். அதனால் இந்த திருவிழாவில் அறிவு நண்பர்கள் எல்லாத்துக்கும் அன்போட பேரறிவிப்பு கொடுக்குறேன். நீங்கள் வர்ற சனம் என்னைய பார்க்குறதுக்கு இல்லை, என்னுடைய குலதெய்வங்களை பார்க்கணும். அவர் கொடுக்குற என் சாமி அந்த எல்லையிலேருந்து கிடக்கிற விபூதி அவங்க எல்லா மக்களையும் காத்து நிற்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் என்னுடைய முகத்தை நான் யார்கிட்டையும் காட்டினதில்லை. ஆனால் இருந்தாலும் நம்பி வர்ற சனத்தை காத்து நிற்கிறது தான் சாமி. அந்த சாமிக்கு நான் செய்கிற மரியாதை, அந்த சாமிக்கு யாரெல்லாம் கைமாறா தன்னால் முடிஞ்சளவு கஷ்டப்பட்டு செஞ்சாங்களோ அவங்களுக்கு நல்ல கைகால் சுகத்தை கொடுக்கணும். அதுக்கு இந்த திருவிழாவுக்கு எல்லா அறிவு நண்பர்கள் எல்லாத்துக்கும் பேரறிவிப்பு பிடிக்கிறேன். நீங்கள் வாங்க. ஆனால் அருள்வாக்கு எதுவும் அந்த இடத்துல சொல்ல முடியாது. சாமியை பார்த்து கண்ணறக்க நல்லா சாமியை பார்த்து வணங்கிட்டு உங்களால் முடிஞ்ச ஒத்த ரூபா காணிக்கையை நீங்கள் போட்டு போனாலும் அந்த தெய்வம் பரிபூரணமாக உங்கள் கூடயே வரும். 21 தெய்வம் இருக்குது. முத்தையா இருக்கார், பெரிய கருப்பேன், சின்ன லாட சன்னாசி, சங்கிலி கருப்பேன், நொண்டி கருப்பேன், கால வைரவன், அக்கினி வீரபத்திரன், பொன்னாத்தா, சந்தனமாரி, அக்கினி தங்கா, பேச்சி, ராக்காயி, தொட்டிச்சி, நாகம்மா, 7 சப்த கன்னிகள், 3 தலைமை தெய்வம் முத்தையா, அங்காள ஈஸ்வரி, அக்கினி தங்கா, 21 தெய்வம் தான். பெரிய பெரிய கோவில்லாம் இல்லை, ஒரு சின்ன ஒரு அளவான ஒரு ஏழை வாழைகளுக்கு உண்டான ஒரு கோவில் தான். ஆனால் அதில் ராஜாவா அங்கே முத்தையா வீற்றிருக்கிறாரு. அதனால் அறிவு நண்பர்கள் எல்லாரும், ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, திருவிழா நாளைக்கு மதியானத்துக்கு மேலே ஜெகஜோதியாக இருக்கும். ஏன்னா அவருடைய வாகனம் அந்த எல்லைக்கு வருது. 2 குதிரையை எடுத்து வருவாங்க வான வேடிக்கையோட. அந்த நேரத்தில் நீங்கள் அவர்கிட்ட வந்து விபூதியை வாங்கி நீங்கள் அவரை நல்லா கண்ணறக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை எல்லாத்தையும் அவர் தீர்த்து கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். யாரெல்லாம் என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுற அன்பர்களுக்கு, யாரெல்லாம் இந்த குலதெய்வம் இந்த குரலை மட்டுமே கேட்டு அவருடைய குலதெய்வம் நல்லா அவரை காத்து நிற்கணும்னு வேண்டுன நல்ல உள்ளங்களுக்காக நீங்கள் எல்லாரும் நாளைக்கு எங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு வரணும். அந்த கோவிலில் நீங்கள் என்னைய தேடுறீங்களோ இல்லையோ, நீங்கள் அந்த சாமியை பார்த்து நீங்கள் வணங்கிட்டு வரணும். அதனால் இந்த இந்த விவரத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தேனி மாவட்டம், தேனியில் இறங்கி தேனியிலிருந்து போடி பஸ் ஏறணும். தேனியிலிருந்து போடி பஸ் ஏறணும். ஒரு 20 நிமிஷம் ஆகும். தேனி பஸ்ஸில் மீனா விளக்கு பஸ் ஸ்டாப்னு கேட்டு இறங்கினா போடி வர்றதுக்கு முந்தின ஸ்டாப்பு மீனா விளக்கு. அந்த மீனா விளக்கை இறங்கி அங்கனக்குள்ள ஆட்டோக்காரர்கிட்ட பொட்டக்களம் முத்தையா கோவில்னு சொன்னாலே ஆட்டோக்காரர் வந்து இறக்கி விட்டுருவார். பொட்டல்களம் முத்தையா கோவில். தேனி வந்து எங்கேருந்து யார் வந்தாலும் தேனி வந்து தேனியிலிருந்து தேனி டு போடி பஸ் ஏறி அதில் மீனா விளக்கு அப்படிங்கிற டிக்கெட் எடுக்கணும். அந்த மீனா விளக்கில் இறங்கி பொட்டல்களம் முத்தையா கோவில் அப்படின்னு நீங்கள் கேட்கணும். கோவிலே வந்து இறக்கி விட்ருவாங்க. அதனால் எனக்கும் மனசுக்கு அந்த சாமிக்கு இவ்வளவு நம்பிக்கையோடு செய்கிற சனங்களுக்கு நாம் என்ன பண்ணுறோம்னு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துச்சு. அது போக்க என்னுடைய குலதெய்வத்தை நீங்கள் எல்லாரும் வந்து நல்லா வணங்கி அவருடைய பார்வை பெற்று உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பெற்று நலமுடன் நிறைவாக வாழ, எந்த தீவினைகள் இருந்தாலும் அவர் பார்க்குற பார்வையில் சுட்டெரித்து உங்களை சுத்தமான அழகான ஒரு சகல வளத்தோடு உங்களை வீட்டுக்கு அவர் அனுப்புவாருங்கிற நம்பிக்கையோட எல்லா மக்களும் எங்களுடைய குலதெய்வ கோவில் போடி நாயக்கனூர் பக்கத்தில் இருக்கிற பொட்டல்களம் என்ற ஒரு அழகிய கிராமத்தில் முத்தையா கோவில், முத்தையா பொன்னாத்தா மற்றும் 21 தெய்வம் முத்தையா கோவில்னு சொல்லுங்கள். போடியிலேருந்து நீங்கள் வந்தாலும் ஆட்டோவில் வந்தாலும் 150 ரூபா பொட்டல்களம் முத்தையா கோவில். தேனியில் பஸ்ஸில் வந்து நீ பஸ்ஸிலேருந்து வந்தீங்கன்னா 300 ரூபா 400 ரூபா ஆகிடும். ஆனால் காரில் வர்றவங்க நீங்கள் நேராக நீங்கள் கோவிலுக்கு நீங்கள் வந்துடலாம். அப்படி பஸ்ஸில் வர்றவங்க தேனியில் இறங்கி தேனியிலேருந்து போடிக்கு டிக்கெட் எடுத்து அதுக்கு இடையில மீனா விளக்கு அப்படின்னு கேட்டு அங்கே இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ பொட்டல்களம் முத்தையா கோவில்னு சொன்னீங்கன்னா அந்த ஆட்டோ 50 ரூபா கோவிலே வந்து இறக்கி விட்டுருவார். வர்ற சனங்களுக்கு என்னால் என்ன செய்ய முடியும்னு தெரியலை, ஆனால் அந்த எல்லையில் எது கிடைச்சாலும் நீங்கள் நிறைவாக ஏற்றுக்குவீங்கிற மன நம்பிக்கையோட எல்லா மக்களையும் அறிவோம் நண்பர்களையும் இருகரம் கூப்பி உள்ளன்போட எல்லாத்தையும் எங்களுடைய குலதெய்வ கோவில் பெருவிழாவுக்கு அழைக்கிறேன். எல்லாரும் வாங்க. என்னுடைய முகம் நீங்கள் யாரும் பார்க்கலான்னாலும் என்னுடைய குலதெய்வத்தோட முகத்தை நீங்கள் நல்லா பார்த்து அந்த அருளாசி நீங்கள் பெற்று செல்லணும் அப்படின்னு பரிபூரணமாக வேண்டிக்கிட்டு உங்கள் எல்லாத்தையும் அன்போட குடும்பத்தோட நீங்கள் எல்லாரும் எங்களுடைய குலதெய்வ கோவில் 65 ஆண்டுகளுக்கு அப்புறம் வீழ்ந்த தெய்வம் மலை போல எழும்போது இது போன்ற நல்ல உள்ளங்கள் நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும், அவருடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு எல்லா அன்பர்களையும் பரிபூரணமாக மீண்டும் மீண்டும் உங்களை அழைக்கிறேன். தேனியிலிருந்து போடி மீனாவிளக்கு இறங்கி பொட்டல்களம் முத்தையா கோவில், இதுதான் அந்த முகவரி. எல்லாரையும் குலதெய்வ எல்லையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.